இது ஒன்று போதுங்க. மணிக்கணக்கில் நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் எத்தனை சப்பாத்தி ஆனாலும் நிமிஷத்தில் சுட்டு எடுத்துடலாம். சிங்கில் இதை மட்டும் ஊற்றி பாருங்களேன். இனி செப்பல் வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் வேணாங்க, இது ஒன்று இருந்தால் மட்டுமே போதும். அடுப்பில் கொஞ்சமாக ஷாம்பு ஊற்றி பாருங்கள், உங்கள் வேலை சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான kitchen tips தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First day பார்க்கலாமா? இந்த மாதிரி மரக்கரண்டி எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்டீல் தோசை கரண்டி கூட எடுத்துக்கலாம். இதோட நான் வந்து மாஸ்க் எடுத்திருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட மாஸ்க் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு காட்டன் துணியை கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பக்கம் அந்த காதை வந்து அந்த ஒயரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து கட் பண்ணாமல் ஸோ ஃபுல்லாகவே கட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். நான் கட் பண்ணுற மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மாஸ்க்காக இருந்தால் உங்களுக்கு யூஸ் பண்ணிவிட்டு த்ரோ பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கரண்டியை வந்து உள்ளே வச்சு இந்த நம்ம இதில் மாஸ்க்லேயே இருக்க இந்த கயிறு வந்து நம்மளால் சுற்றி நல்லா வந்து கட்டி விட்டுக்கலாம். ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் ரப்பர் பேண்டு கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இது பண்ணிவிட்டு இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஃப்ரிட்ஜோட கவரில் வந்து நம்மளுக்கு அதிகமான அந்த இது இருக்கும், தூசி அதிகமாக படிஞ்சிருக்கும். இது வந்து நம்ம அந்த கரண்டி மூலியமாக நல்லா ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ வாங்க எப்படி இது பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த டோரோட அந்த ரப்பர் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு தூசி தான் அதிகமாக படிஞ்சிருக்கும், அது நமக்கே தெரியாது. இது இந்த கரண்டியை வச்சு எடுக்கிறதுனால நமக்கு அது ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த மரக்கரண்டியை விட உங்களுக்கு தோசை கரண்டி இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்தாவே வந்துடும். ஸோ நான் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன். ஸ்ப்ரே பண்ணி விட்டால் இன்னும் நம்மளுக்கு ஊறி நல்லா சீக்கிரமாகவே அந்த தூசியெல்லாம் ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போவுமே நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ ஃபுல்லாகவே தேய்ச்சி கழுவி எடுத்துட்டேன். ஸோ இந்த டிப்பை மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து இந்த மாதிரி பேனாவை எடுத்திருக்கேன். இந்த பேனாவோட இந்த கூடை வந்து நம்ம எப்பயுமே வந்து இருந்துச்சுன்னு தூக்கி தான் போடுவோம். இது எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னா பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கயிறோ இல்லாட்டி இந்த லோயர்லலாம் இருக்கும் இல்லையா, அந்த இது கயிறோ வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி வந்து கட்டி வச்சுட்டு நம்ம ஒரு ஹேங்கர்லேயோ இல்லை ஆணிலையோ வந்து ஹேங் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கிச்சன் யூஸ்க்கே நிறையா யூஸ் ஆகும். நம்மளோட புளி துணி இந்த துணியெல்லாம் வந்து நம்ம டவல்ஸ்லாம் வந்து காய வச்சுக்கலாம். இல்லை பாத்ரூம் கிட்ட வந்து நம்ம ஒரு டவல் போட்டு இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நிறைய பேர் நம்ம வந்து குளிக்கையில் டவலை மறந்துட்டு போயிடுவோம். ஸோ பாத்ரூம் கிட்ட இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு டவலை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம குளிச்சு முடிச்சதுமே எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இனிமேல் ரொம்பவே சிம்பிளான யூஸ்ஃபுல்லான டிப்ஸை மறந்துடாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்னோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, அந்த லைட்ரு நம்ம லைட்ரு வந்து அந்த எண்ணெய் பிசுக்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும். இதுக்காக வந்து என்ன பண்ணிக்கேன்னா வாஸ்லினை வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். நான் அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. வாஸ்லின் கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே வச்சுருங்க நம்ம அப்ளை பண்ணிவிட்டு. ஸோ ஏற்கனவே எண்ணெய் பிசுக்கு இதில் வேறு நீங்கள் வாஸ்லினை தடவுனா இன்னும் எண்ணெய் பிசுக்காக இருக்காதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த அழுக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு ஃபுல்லாகவே ஊறி வந்துடும். இதை வந்து நல்லா காட்டன் துணி போட்டு நல்லா தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா ஒரு எண்ணெய் பிசுக்கு கூட இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் நான் எந்த அளவுக்கு போட்டு துடைக்கிறேன்னு. ஸோ நல்லா காட்டன் துணியாக இருக்கணும். ஸோ பாலிஸ்டர் எந்த துணியுமே இருக்கக்கூடாது. நல்லா காட்டன் துணியாக வச்சு நல்லா தொடங்க.
இப்போ இந்த மாதிரி கத்திரிக்கோலை வச்சு உள்ளே உள்ள அழுக்கு எல்லாமே எடுத்துட்டால் நம்மளுக்கு வந்து அடிக்கடி அந்த லைட்ரு வந்து எரியாமல் நம்மளுக்கு போயிடும், அந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அதில் உள்ள அழுக்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள். அந்த அழுக்கை ஃபுல்லாக எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே புதுசு போல் ஆயிருங்க. ஸோ இந்த மாதிரி தொடச்சிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் கொண்டு போய் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கு சுத்தமாகவே இருக்காதுங்க. இப்போ பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சு காமிக்கிறேன். ஸோ புதுசு போல் நம்மளுக்கு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து இந்த மாதிரி ஷார்ப்னர், நம்ம வீட்டில் பழைய ஷார்ப்னர் ஏதாச்சும் கிடந்துச்சுன்னா தூக்கி எரிஞ்சிடாதீங்க. இதை வந்து இதில் உள்ள ஒரு சின்ன ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, இதை வந்து நான் கத்தியை வச்சு நான் வந்து இதை எடுத்துக்கிறேன், கத்திரிக்கோலை வச்சு. ஸோ சும்மா நம்ம வந்து ரிமூவ் பண்ணாவே அதுவே வந்துடும், ரொம்ப டைட்டாலாம் இருக்காது. இந்த மாதிரி வச்சு சுற்றினீங்கனாவே நம்மளுக்கு வந்து கலண்டு வந்துடும். இந்த பிளேடு அதை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த பிளேடு வந்து எதுக்காண்டி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ கடைசியில் பாருங்கள். இந்த ஷார்ப்னர் வந்து ரொம்ப பழசாக இருக்கவும் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு துரு ஏறின மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம கத்தியோட கத்தியாக வச்சு நல்லா ஷார்ப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷார்ப் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குஷி கிளிப்பில் வந்து இந்த மாதிரி நான் வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். நம்ம செல்லோ டேப்பை வச்சு சுற்றினோம்னாவே நல்லா அட்டாச்சு ஆகிக்கும். இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி செல்லோ டேப்பில் வந்து நம்மளால் எடுக்க முடியாத பாட்டில் வந்து இந்த குஷி கிளிப்பை வச்சு குத்தி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு செல்லோ டேப்பை திருப்பி எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், பின்னாடி இருக்க அந்த ஷார்ப்னர் பிளேடை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அதே டைமில் இந்த குஷி கிளிப்பை இந்த மாதிரி குத்தி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இப்போ டக்குன்னு எடுக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கும் சரி ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து இந்த மாதிரி உடஞ்ச பாக்ஸு, பழைய யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸை வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு சைடில் மட்டும் வந்து ஒரு மூணு ஹோல் போட்டுக்க போகிறேன். ஸோ மொத்தமாக போட்டுட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு ரெக்டாங்கிளில் ஒரு செவ்வக வடிவத்தில் வந்து நம்ம போட்டுக்கிறோம். இந்த உடஞ்சி போன வேஸ்டான யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸை வந்து இப்படி ரீயூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குமே ஒரு ஹாப்பினஸாக இருக்கும், அது யூஸ் பண்ண மாதிரியுமே இருக்கும். இப்போ பாருங்கள், மூணு வந்து ஹோல் போட்டு வச்சுருக்கேன். இதில் என்ன பண்ண போகிறோன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ப்ரெஷ்ஷஸை வந்து இதுக்குள்ளே வந்து வைக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நான் ஒரு மூணு ப்ரெஷ்ஷை வந்து இதுக்குள்ளே வச்சுக்கிறேன். நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து ப்ரெஷ் ஹோல்டர் இல்லை அப்படின்னா நமக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நம்மளுக்கு ப்ரெஷ் ஹோல்டர் வந்து ஓப்பனில் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு மூடியை போட்டு மூடிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பின்னாடி வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டுக்கிறேன். நம்ம டபுள் சைஸ் செல்லோட்டே போட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அது வந்து எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஆணியில் வந்து ஹேங் பண்ணிடலாம். நம்ம வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பார்க்கவும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ப்ரெஷ்ஷை எடுத்துகிட்டு திருப்பி வைக்கிறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸோட இந்த மூடியை தான் எடுத்துக்க போகிறோம். இந்த மூடி உடஞ்சிருந்துச்சு இல்லை நம்ம வந்து வேறு யூஸ் ஏதாச்சும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நான் கத்திரிக்கோலை வச்சு நிறைய ஹோல் போட்டு எடுத்துக்கிறேன், இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோலாக. ஸோ இது எதுக்காண்டி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம பாத்திரம் தேய்க்கிற சோப்பு வந்து எப்பயுமே ஒரு குழியான ஒரு பவுலில் போட்டு தான் வச்சுக்கிறோம். ஸோ நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறதுனால அந்த சோப்போட வந்து அந்த தண்ணியும் சேர்ந்து தேங்கிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹோல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி வந்து சோப்போட நிலைமை இப்படி ஆகிறதுனால இந்த மாதிரி ஃப்ளாட்டான தட்டில் அப்படி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சோப்பு வைக்கிறதுனால வந்து தண்ணி டக்குன்னு வந்து நிற்காது.
நம்ம
போட்ட ஹோல் வழியாக எல்லா தண்ணியுமே வந்து டக்குன்னு கீழே வடிஞ்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் உங்களுக்கு செஞ்சே காமிச்சிருக்கேன். கொஞ்சம் கூட அந்த தண்ணி நிற்க மாட்டேங்குது.
இனிமே
இனிமேல் ரொம்ப குழியான பாத்திரத்தில் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு இதில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சோப்பு வந்து நல்லா லைஃப் கொடுக்கும். அடுத்ததாக வந்து பால் காய்ச்சின பாத்திரம். நம்ம பால் காய்ச்சின பாத்திரத்தை எப்பயுமே வந்து நம்ம பாலை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து அப்படியே கழுவ போட்டுருவோம். ஸோ இனிமேல் அந்த மாதிரி கழுவ போடாமல் அன்றைக்கி நீங்கள் சப்பாத்தி எதுவும் போடுறீங்க அப்படின்னா மாவு வந்து இந்த பால் பாத்திரத்தில் வந்து நீங்கள் பிசைஞ்சிங்க அப்படின்னா நல்லாவே சாஃப்ட்னஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் எப்பயும் போல் தண்ணி, எண்ணெய், உப்பு மூணையுமே சேர்த்துட்டு நார்மலாக எப்போயுமே பிணையிற மாதிரி நீங்கள் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அடுத்தது வந்து செப்பல். நம்ம செப்பல் எப்போவுமே வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து நம்ம வைக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்ட் தேடிக்கிட்டு இருப்போம். இனிமேல் அதுக்கு வந்து அப்படி பண்ணாமல் இந்த மாதிரி கவர்ஸை வந்து நம்ம கொடியில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு இந்த ஷூவை இந்த மாதிரி இல்லை செப்பலையோ இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணி ஃபுல்லாகவே உங்களுக்கு வடிஞ்சிரும், நிற்கவே நிற்காது. அடுத்த டிப் என்னென்னா இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூனுக்கு வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் எக்ஸ்பைரியான இல்லாட்டி நம்ம குளித்து முடிச்சுட்டு கொஞ்சமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சிரப்பை வந்து இதோடு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாகவே கலந்துட்டு நம்ம நைட் ரொட்டீனில் வந்து நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு போவோம் இல்லையா, அப்போதைக்கு வந்து சிங்கில் கொஞ்சம் நேரம் அதை வந்து ஊற்றி வைங்க. ஊற்றி வச்சிங்கன்னா அதில் வந்து கரப்பாம்பூச்சி தொல்லை இல்லை பூச்சி தொல்லையோ எதுவுமே வராது. இல்லை ஒரு பேட் ஸ்மெல்லை அடித்தாலும் இனிமேல் அந்த ஸ்மெல் அடிக்காது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. ஸோ அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சிங்கை எப்பயும் போல் ஒரு நார்மல் வாட்டரையோ வெது வெதுப்பான தண்ணியோ ஏதோ ஒன்று நம்ம ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நைட்டில் வந்து இந்த பூச்சி தொல்லை எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எக்ஸ்பீரியான மருந்தை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து நம்மளுக்கு வந்து சப்பாத்தி. சப்பாத்தி வந்து நம்ம நிறைய பேர்த்துக்கு போடுறோம் அப்படின்னா நமக்கு தேய்க்கிறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ரொம்ப பிஞ்சு பிஞ்சு வரும். சில டைமில் நமக்கு வந்து சப்பாத்தி கட்டையிலே நமக்கு ஒட்டிட்டு நம்மளுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகும். அப்போதைக்கு இந்த ம எண்ணெய் கவர்லாம் இந்த மாதிரி தூக்கி எறியாமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சப்பாத்தி தேய்க்கிறது ஈஸியாக நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு பக்கம் மட்டும் நம்ம வச்சுட்டு மீதி மூணு பக்கமுமே வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம உருட்டின மாவை வந்து அந்த மாவில் போட்டு நல்லா வந்து நம்ம பெரட்டி எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி எண்ணெய் கவரில் வச்சு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக வருதுங்க. ஸோ ரொம்பவே மெலிசாக தின்னாக கேட்கக்கூடிய நம்மளுக்கு அந்த சப்பாத்தி மாதிரி வேணும் அப்படின்னா நம்மளுக்கு இதில் வந்து தேய்ச்சோம் அப்படின்னா நல்லாவே மெலிசாக வருதுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய எண்ணெய் கவரை இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேலையும் சுலபமாயிரும். நம்மளுக்கு இந்த கவரை ரீயூஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரொம்பவே எளிமையான சிம்பிளான டிப்ஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ பாருங்கள், உங்களுக்கு சப்பாத்தி வந்து எந்த அளவுக்கு தேஞ்சு வந்திருக்குன்னு. ஸோ ரொம்பவே ஈஸியாக வந்து நமக்கு வேலை முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து கிச்சனில் இன்றைக்கி அதிகமான வேலை இல்லை விருந்து ஒரு விருந்தே சமைச்சு முடிச்சிருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிச்சன் ரொம்பவே மெஸ்ஸியாக இருக்கும். நிறைய கிச்சனில் அடுப்பில் வந்து வேலை பார்த்துருக்கோம் அப்படின்னா அந்த கிச்சன் ரொம்பவே மெஸ்ஸியாக இருக்கும். நமக்கு பார்க்கவே ரொம்ப டர்ட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். இதை எப்படி டக்குன்னு ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ பர்னருக்கு மேலே உள்ள ஸ்டாண்ட் எல்லாத்தையும் எடுத்து நான் கொஞ்சமாக தண்ணி த தெளித்து விட்டு ஊற வச்சுக்கிறேன். இந்த பிளேட் ரெண்டையுமே நீங்கள் எடுக்க வேணாம். அதுக்கு பதிலாக வந்து நம்ம அந்த பிளேட்டில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து அந்த பேக்கிங் சோடா வந்து அடுப்பு ஃபுல்லாகவே தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷமே நல்லா ஊற விடுங்க. நல்லா இது நல்லா ஊற விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம கையை வச்சு லைட்டாக தேய்ச்சாவே போதும், அந்த அழுக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு எடுத்து வந்துடும். இந்த மாதிரி நான் சொல்கிற cleaning மெத்தட் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நான் இதை வந்து நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் கையில் தேய்ச்சோன்னே அந்த அவ்வளோ விடாப்பிடியான அழுக்கு ஃபுல்லாக வருது. உங்களுக்கு இப்போ வந்து ஸ்க்ரப்பரை போட்டு நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்திங்கன்னா ரொம்ப அழுத்தி கூட நீங்கள் தேய்க்க வேணாம். ஏன்னா அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த பேக்கிங் சோடா ஊறி வந்ததுனால அழுக்கும் வந்து டக்குன்னு நம்மளுக்கு ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணிட்டீங்க அப்படின்னா சும்மா தண்ணியை நார்மலாக ஊற்றி நம்ம எப்பயும் போல் அலசிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பிளேட்டையுமே எடுத்து நம்ம சிங்கில் போட்டு சோப் போட்டு அலசிக்கலாம். இப்போ அதுக்கு பதிலாக நம்ம வந்து எப்பயுமே கேஸ் ஸ்டவ்வில் வந்து டக்குன்னு எடுத்து சோப்பை போட்டு யூஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு பதிலாக கொஞ்சமாக வந்து ஷாம்பு எடுத்து நல்லா போட்டு தேய்ங்க. ஏன்னா நம்ம வந்து பேக்கிங் சோடா மட்டும் யூஸ் பண்ணுறதுனால அதில் கரை தான் போகும். இன்னமுமே நமக்கு வந்து ரொம்பவே எண்ணெய் பிசுக்காக இருக்க மாதிரி தோணும். ஸோ அந்த கரைக்காண்டி மட்டும்தான் நம்ம வந்து பேக்கிங் சோடா வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நம்ம ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணி நல்லா கழுவுனதுக்கப்புறம் பாருங்கள் அடுப்பு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இனிமேல் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள்.
ஸோ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிப்ஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ண எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி support பண்ணுங்கள். Thanks for watching.